மரணம் ஒரு துயரச் சம்பவம் அல்ல. உண்மையான துயரம் என்னவென்றால், வாழ்க்கை உனக்கு கொடுக்கிற சந்தர்ப்பங்களில் எல்லாம் வாழாமல் நாளை பார்த்து கொள்ளலாம் என தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறாயே, அதுதான் உண்மையான துயரம். இது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. உன்னுடைய ஆசைகள் நிறைவேறவில்லை எனில் மனமுடைந்து போகிறாய். அது நிறைவேறி இருந்தாலும் விரக்தி அடைகிறாய். இதுதான் ஆசையின் துன்பம். அது நிறைவேறினாலும் நீ நிறைவேறவில்லை. எவரைப் போல இருக்கவும் முயலாதே, எவரையும் பின்பற்றாதே. அப்படி செய்தால் உன் இருப்பு போலியாகும். அது தற்கொலையை விட மோசமானது. நீ நீயாக இரு. அப்போதுதான் நீ ஆதாரபூர்வமானவராக, பொறுப்புள்ளவராக, உண்மையாக இருக்க முடியும். நிம்மதியடைய வழி ஏதும் இல்லை. ஆனால் குழப்பமடைய வழிகள் உண்டு. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே ஒருவன் நிம்மதியாக இருப்பான். எந்த ஆணும் பெண்ணை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அதேபோல் எந்த பெண்ணும் ஆணை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. இந்த அழகு ஒன்றுதான் அவர்களை ஒன்றாக சேர்த்து வைத்து உள்ளது. நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாழ்க்கையை தவிர வேறொரு கடவுள் இல்லை, இருக்கவும் முடியாது. ஒருவன் தனது வாழ்க்கையை நேசிப்பதுதான் அவனது சாதனை அல்லது கடவுளை சென்றடையும் வழி. வாழ்வை உண்மையாக ஏற்றுக்கொள்வதுதான் ஒருவனுடைய உண்மையான மதமாகும். எதையாவது நீ அளவுக்கு அதிகமாக மறுத்தால் அது மிகவும் முக்கியமானதாக ஆகிவிடுகிறது. நீ அதை மறுப்பதே அதை முக்கியமானதாக ஆக்கிவிடுகிறது. நீ அதன் மீது தீவிர ஆசை கொண்டு விடுகிறாய். இந்த ஓர் எளிய மனோதத்துவ விதியை புரிந்து கொள்ள முயற்சி செய். அன்பு என்பது எப்போதுமே திருப்தி அடையாத ஒன்று. அது திருப்தி அடைந்து விட்டதால் அது ஒன்றும் பிரமாதமான அன்பு இல்லை. அது மிகவும் அதிகமான அளவில் அதிகமான ஆழத்துடன் இருக்கும்போது அதிருப்தியும் அதிகமாக இருக்கும். அது அன்புக்கு எதிரானது அல்ல. அது உண்மையில் அன்பின் அகல பரிமாணத்தையே காட்டுகிறது.